அப்பா போட்டோ பார்த்து சிவகாமி ஏதோ தப்பா சொல்றாரு என்னமா விஷயம் இது உங்க அப்பாவா பயப்படாதம்மா இந்த போட்டோல இருக்கிறது முத்துவோட அப்பா தான் ஆனா உன் குடும்பத்தை கெடுத்ததாக சொன்னியே அது இவனோட சித்தப்பா சித்தப்பாவா என்னமா ஏதோ புதுசா சொல்றீங்க ஆமாப்பா நீ வறுமையான குடும்பத்துல பிறக்கல வளமான குடும்பத்துலதான் பிறந்தேன் உங்க அப்பாவை கண்டா அந்த ஊரே கையெழுத்து கும்பிடும் அப்படிப்பட்ட நல்லவருக்கு துரசிங்கம் ஒன்று ஒரு தம்பி இருந்தார் அண்ணனும் தம்பியும் உருவத்தில் மட்டுமல்ல இருந்த சொத்தெல்லாம் அடிச்சிட்டார் தம்பி கெட்டு போயிட்டானேன்னு பரிதாபப்பட்டு உங்க அப்பா மறுபடியும் அவரை நம்ம குடும்பத்துல கொண்டு வந்து சேர்த்தார் ஒரு நாள் வியாபார விஷயமா ரெண்டு பேரும் மலையாக்கு புறப்பட்டாங்க லட்சுமி

காடுடைய சுடலை பொடி பூசியன் உனக்கு என்ன வாங்கிட்டு வரணும் அப்பா நீங்க ஊர்ல இருந்து வர்றப்ப எனக்கு ஒரு யானை பொம்மை வாங்கிட்டு வாங்க யானை பொம்மையா அம்மா உனக்கு என்ன வேணும் அப்பாட்ட கேளுமா கண்ணி நான் கண் இல்லாதவன் திருவர் லட்சாதிபதியான உங்க அப்பா இந்த ஏழையை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா பாரு அந்த அன்பு ஒன்னே போதும் அப்பா ராஜேஸ்வரி நாம் பணத்தால ஒரு லட்சாதிபதி ஆனாலும் குணத்தால நீ ஒரு கோடி சொல்லு உன்னுடைய அன்புக்கும் பண்புக்கும் முன்னால என்னுடைய பண சர்வசாதாரணம் என்னங்க இது ஊருக்கு போகும்போது ஆனா இது இல்லாம என்னால் இருக்க முடியாது சரி சரி பெரியவர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு சீக்கிரம் புறப்படுங்க அவரு ஏதாவது கேட்டாருன்னா தூரத்துல நின்னே பதில் சொல்லுங்க வாடை அடிக்குது

ஆமா எப்படி சொன்னேன் நடந்து வர்ற காலடி சத்தத்தை கேட்டு யாரு வர்றாங்கன்னு அம்மா பழிச்சுன்னு சொல்லிடுவாங்க அண்ணா நான் ரெடி புறப்படலாமா குடிக்கிற பழக்கத்தை உன்னால நிறுத்தவே முடியாதா சத்தியமா சொல்றேன் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் குடிக்கிறதையே நிறுத்திட்டேன் பாரு சிகரெட் குடிக்கிறதுனால உடல்தான் கெட்டு போகும் ஆனா பொய் சத்தியம் பண்ணா உள்ளம் கெட்டு போகும் உடல் கெட்டு போனாலும் பரவாயில்லடா தம்பி உள்ளம் கெட்டு போக கூடாது காண சாப்பிடுங்க ஐயா மீனா நான் சைவாச்சேம்மா உங்களுக்கு இல்லைங்க இவருக்கு தான் உங்களுக்கு தனியா சைவ சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன் போயிட்டு வரணுமா போயிட்டு வரணுமாடா ஐயா ஐயா ஒரு மாசத்துல ஆகும் நீ தான் நான் திரும்பி வந்துடறோம்னு சொல்லிட்டு போனவங்க. ரெண்டு மாசமாயிம் திரும்பி வரல. அவங்க கிட்ட இருந்து வரல. நானும் உங்க சின்ன மாவும் அம்மா ஊருக்கு போற அய்யங்க எல்லாம் வந்துடாங்க. ஊருக்கு வாங்க. எங்க பிரயணம் எல்லாம் சௌகரியமா இருந்துச்சா எங்க மத்த சொல்லாம இருக்கீங்க எங்க உங்க தம்பி எங்க லஷ்மியானக்கு எப்படி சொல்றதுனே தெரியலம்மா கடவு நம்ம ரப்ப서திட்டார் போற இடத்துல அம்மன் கண்டு துரசிங்க இறந்து போயிட்டாம்மா இந்த சமயத்துலதாம நீ தைரியமா இருக்கணும் அனுப்பி வைக்க எனக்கு இஷ்டமே இல்ல நீங்க வற்புறுத்தி தான் அனுப்பி வைக்க தவிக்கிற கடவுள் பிறந்த வீட்டுல யாவது நிம்மதியை கொடுக்கட்டும் லட்சுமி நேரமா அக்கா கிட்ட சொல்லிக்கிட்டு வாமா மாமா அப்படி சொல்லாதம்மா போயிட்டு வர்றேன்னு சொல்லு என்ன இருந்தாலும் இது ஓம் வீடு இந்த வீட்டுல உனக்கு எல்லா உரிமையும் உண்டு குழந்தை பிறந்தது கடைதாசி போடுது நானும் ராஜேஸ்வரியும் உடனே வரேன் போயிட்டு வாம்மா கேசுரி இன்னும் நீ சாப்பிடலியா இல்லங்க உங்க தம்பி இறந்துட்டதே என்னால நினைக்கவே முடியலங்க தயவு என்னங்க அது நம்ம எஸ்டேட் மேனேஜர் வந்திருந்தான் அவன் குடிச்சிட்டு அணைக்காமே போட்டுட்டு போயிட்டா போல்

உனக்குதான் கண்ணிலேயே எப்படி பாக்க முடியும் கடவுள் எனக்கு கண்ணை குடுக்கல உணர சக்தியை குடுத்திருக்காரு அந்த கிளாஸ்ல இருக்கிறது மது ஆமா தம்பி இறந்து வந்ததுல இருந்து மனசு சரியில்லை அதுதான் குடிக்க ஆரம்பிச்சுட்டேன் கடந்த வர காலடி ஓசையை கேட்டே என் கணவரா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடுவேன் நீ என்னையா ஏமாத்த பாக்குறேன் ராஜேஸ்வரி உயிர் போனாலும் என் கணவர் பிடிக்க மாட்டார் உன் பேச்சையும் நடத்தையும் பார்த்து நீ யார் என்று தெரிஞ்சுக்கிட்ட என்ன தெரிஞ்சுக்கிட்ட நீ தோசிங்க உண்மை சார் என் கணவர் இங்கே அவர் சொத்துகளை அடையறதுக்காக நீ ஏதோ சதி செஞ்சிருக்க சொல் உண்மை சொல் அவரை என்ன செஞ்ச உனக்கு என்ன விட்டு தடை மாறி போச்சா ஏன் இப்படியெல்லாம் பேசுற நான் தான் உன் கடனே செல்வன் ஆயும் மரியாதையா என் கணவர் எங்க என்னம்மா என்னமா வந்துட்டியா போலீஸ்க்கு போன் பண்ண உடனே இவன் கையில விலக மாட்டணும் என் புருஷன் இல்ல சொல்றீங்க ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க இவர் நம்ம ஐயாதாமா இல்ல ரங்கா இல்ல சத்தியமா இல்ல கடவுள் என்ன சோதிக்கிறார் ரங்கா என் தம்பி இறந்து போன அதிர்ச்சியில ராஜேஸ்வரிக்கு புத்தி பேதிருச்சு என்னையே யாருன்னு கேட்கிறா என் கணவன் நீ இல்லேங்கிறா பைத்தி பிடிச்ச மாதிரி என்னென்னமோ உளர்றாடா இவன் சொல்றதை நம்பாதே நான் சீபத்தோர் தான் பேசுகிறேன். இந்த நன்றி கேக்கறேன் என் கணவரைப் போல நடிச்சு நம்ம எல்லாரையும் ஏமாத்த பாக்குறாஜி ராஜேஸ்வரி, கொஞ்சம் அமைதியா இருக்கு ரங்கா ஐயா நீ போய் நம்ம டாக்டர் கையோட குட்டிட்டு வா என்ன இந்த வீட்டுல இருந்த குழந்தைக்கு உங்களுக்கு ஆபத்துன்னு சொல்லி ரங்கையா ரங்கய்யாதான் என்னை அனுப்பி உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சு குழந்தையோட ஓடி போயிட்டீங்கன்னா ஊர்ல சொல்லிட்டு இருக்காங்க கேள்விப்பட்டேன் அந்த பாவேன் ஜனங்களை அப்படி நம்ம வச்சுட்டான் ஏம்மா பெரிய உண்மை இது நாள் வரைக்கும் ஏம்மா சொல்லல ஏம்மா சொல்லலையா சொல்லல இந்த உலகமே அவனை உங்க அப்பா தானே இருக்கு

அவமானம் தாங்க முடியாம தற்கொலை செஞ்சுக்கிட்டாருதான் இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஆனா அது தற்கொலை இல்லை இதை பாருங்க சூழ்ச்சிய சூழ்ச்சியாலதான் வெல்லணும் வைரத்தை வைரத்தாலதான் அறுக்கணும்